ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெலொடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். ஓங்கி உலகளந்த பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் உண்மை பற்றுடன் பாவை நோன்பு மேற்கொண்டு ஸ்ரீ கண்ணபிரானின் திருநாமங்களை வாயார பாடினால் நாட்டில் கலகங்களும் தீமைகளும் ஒளிந்து மாதம் மும்மாரி பெய்து விவசாயம் செழிக்கும், நெல் விளைச்சல் மிகும், நீர் வளம் பெருகும், மணம் வீசும் மலர்களும் பூத்து குலுங்கும், வண்டுகள் முதலான பறவைகள் பெருகும், பசுக்கள் குடம் குடமாக பாலை கொடுக்கும், குறையாத செல்வம் நாடெங்கும் நிறையும் என்பதாம். திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்து அன்ன வெண் நகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைதிறவாய் பத்து உடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். மோகன முறுவல் பூக்கும் அழகியே, முன்பெல்லாம் எங்களுக்கு முன்னமே எழுந்து வந்து அத்தனே அமுதனே ஆனந்தனே என்று வாயூறி இனிக்க பாடுவாயே, இன்று நாங்கள் அழைத்தும் கதவை திறக்கக்கூட இல்லையே என்று தோழியர் சொல்ல விழித்தவள், நீங்கள் ஈசனுடைய பற்றுக்குரியவர், நானோ புதிய அடியாள், எனது சிறுமையை தீர்த்து ஆட்கொண்டால் தீதோ என்று கூற இந்த ஏசலுக்கு தோழியர் எத்தாக கிண்டலாக பேசுகிறாயோ, உனதன்பு எனக்கு தெரியாதோ என்று பதிலுரைக்கின்றனர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.